வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அது அதோட வயசு வந்து ஆறு ஆறு மாதம் பதினோரு மாதம்னு வச்சுங்க.
ஆ,
பதினோரு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் இது வைக்க ஆரம்பிக்கும். அப்போ எட்டுக்கு எம்மூணு இருபத்தி நாலு. கரணம் நல்லா காடு ஊக்கமாக இருந்தால் கரணம் அரை அடி இருக்கும்.
நீளம்
அந்த இதை வச்சு நம்ம வந்து என்னன்னா வெறும் கரணம் முப்பது கரணம் வச்சு பிரயோஜனம் இல்லை.
ஒரு நின்று போயிடும்.
இவ்வளோக்குள்ளே இவ்வளோ நின்று போயிடும் முப்பது கரணை.
ஆமாம்,
மாசத்துக்கு எத்தனை கரணை வைக்கும்?
மூணு கரணை
மூணு கரணம் வைக்குங்க சார்.
மூணு கரணை வச்சா நல்ல ஆரோக்கியமான இதுன்னு அர்த்தம்.
மூணு. அந்த கரணையோட ஹைட்டு நீளமாக இருக்கணும்.
ம்.
இப்போ இந்த வாரம்
கரணம் ரொம்ப
ஒவ்வொன்றும் ஒரு சான் இருக்கும்.
இந்த வாரம் இதில் இப்போ மூணு கணு வச்சிருக்குங்க சார்.
ஆ
இந்த வாருங்க,
அதாவது நாங்கள் வந்து கரும்பு கொள்ள வெட்டி ஒரு மாதம் சவக காட்டுக்குள்ளேயே இருந்துச்சு.
இந்த ஒன்று ரெண்டு மூணு கணுவும் வச்சிருக்குல்ல.
ம்.
இந்த மூணு கணுவு வந்து இம்புட்டு முட்டா இருக்கு பார்த்தீங்களா? நல்ல வளர்ச்சி.
நல்லா நீளமாக இருக்கணும்.
ஓ, அது வந்து நீளமா இருக்கணும்.
இந்த கணுவுல இருந்து இது வரைக்கும் ஒரே கணுவா இருக்குங்க.
ம்.
வளர்ச்சி கம்மி.
வளர்ச்சி கம்மி.
ஆ,
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
மழை இல்லை, தண்ணி பற்றாக்குறை வேறங்க.
ஆ ரெண்டு போதிய மழை இல்லை,
மேமலை மேமலை.
மேமலை இல்லை.
கரும்புக்கு தேவையான மழை இல்லை.
ம்.
அதனால் நீங்கள் இதை ஒன்றும் குழப்பவே வேணாம்னா அந்த இந்த.